சார், பொதுவா இந்த நட்பு இதை எப்படி சார் பாக்குறீங்க?
நட்புனா தேவைப்பட வேண்டியது. ஆனால் எல்லாருக்கும் நட்பு ஒன்று தேவைப்பட வேண்டியதாக இல்லை. நிறைய பேருக்கு குடும்பத்துக்குள்ள பஞ்சாயத்து ஏற்படுத்துறது நட்பாக தான் இருக்குது. ஒரு ஜாதகத்தில் ஜாதக ரீதியாக போயிடுவோமே, ஒரு ஜாதகத்தில் நட்பு அப்படிங்கிறத குறிப்பிடுவது வந்து செவ்வாய், பெண் நட்பு அப்படின்றத குறிப்பிடுவது வந்து சுக்கிரன்.
ஆஹா.
இதைத்தான் வந்து பொதுவாக ஜோசியத்தில் கல்யாணங்கிறது ஒன்றும் கிடையாது, சமூகங்கிறது கல்யாணம்ன்றது ஒன்று இயற்கையிலே கிடையாது.
ம்
இப்போ சமூகம் வந்து ஒரு ஒற்றுமையாக வாழ்வதற்காக செட்டப் பண்ணிக்கிட்டது தான் அந்த கல்யாணம். எனவே ரொம்ப நெருக்கமான பெண் நட்பையும் மனைவினும், ரொம்ப நெருக்கமான ஆண் நட்பை கணவனும் வச்சுக்க வேண்டியதான். இப்போ எப்படி பார்த்தாலும் செவ்வாய்ங்கிறத நட்புன்னு சொல்கிறாங்க, நண்பர்கள் அப்படின்றத செவ்வாய் சொல்கிறாங்க, பெண் நண்பர்களை சுக்கிரன் சொல்கிறாங்க. இது ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் வந்து பவர்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நிறைய பேர் நட்புனாலேயே நிறைய தொந்தரவுகளை அனுபவிப்பாங்க.
ம்.
அப்போ நட்பு தேவையா அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட வயசில் நட்பு தேவை. அதுக்கப்புறமா வந்து அது அந்தந்த ஃபீல்டு சார்ந்த நட்பாக மெயின்டைன் ஆகிறது நல்லது. எப்பயுமே நான் நட்பை வந்து ஒரு லெவலாக வச்சுக்கிட்டா அந்த நட்பு கடைசி வரைக்கும் வரும் அப்படிங்கிறது தான். ஒரு ஜாதகத்தை வச்சுட்டு ஒரு செவ்வாய் பலமாக இருக்குது, செவ்வாய் வந்து உச்சமாக இருக்குது, செவ்வாய் நீசமாக இருக்குது, செவ்வாய் வக்ரமாக இருக்குது, செவ்வாய் பரிவர்த்தனையாக இருக்குன்னா அது எப்பேற்பட்ட நட்பாக இருந்தாலும் அது துரோகத்திலேயே போய் முடியுது.